குறட்டையை குறைக்க சில டிப்ஸ். உடல் எடையை பரிசோதிக்க வேண்டும். உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை கொண்டு வருவதன் மூலம் குறட்டை விடுவது குறையும். போதை பழக்கம் உள்ளவர்களுக்கு இரவில் தூக்கம் வருவது பெரும் பிரச்சனை. போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதீர்கள். குப்புறப்படுத்து உறங்குவதாலும் குறட்டை வரலாம். தூங்க போவதற்கு முன் சட்டை பையில் ஒரு டென்னிஸ் பந்தை வைத்துக் கொண்டு படுக்கலாம். குறட்டை வராமல் தப்பிக்கலாம். முதுகு தரையில் படும்படி படுங்கள். சிலருக்கு உருக்களித்து படுப்பது மூச்சு திணறலை ஏற்படுத்தலாம். இரவில் தூங்கும் போது பீட்சா, பர்கர், சீஸ், பாப்கார்ன் போன்ற அதிக கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை உட்கொண்டால் குறட்டைக்கு வழிவகுக்கும். எனவே கொழுப்பு சத்துள்ள உணவுப் பொருட்களை இரவில் தவிர்ப்பது நல்லது. போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இதனால் மூக்கு மற்றும் தொண்டையில் உள்ள திசுக்கள் ஈரப்பதம் அடைந்து சுவாசிப்பதை எளிதாக்கும். அறை மிகவும் சூடாக இருந்தால் தொண்டையில் காற்று புகும்போது நெரிசல் ஏற்பட்டு சுவாசிக்க முடியாமல் குறட்டை விட வாய்ப்பிருக்கிறது. இதனால் அறையை முடிந்தவரை குளுமையாக வைத்திருங்கள். குறட்டைக்கு தூசும் ஒரு காரணமாக இருக்கலாம். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மருத்துவர்களின் ஆலோசனையுடன் கடைகளில் விற்கும் ஆன்டி ஸ்னோரிங் மாத்திரைகளை வாங்கிக் கொள்ளலாம். மூச்சு பயிற்சி, யோகா பயிற்சி நல்ல பலனை தரும். உங்கள் அருகில் தூங்குபவரிடம் நீங்கள் எவ்வளவு சப்தமாக குறட்டை விடுகிறீர்கள் என்பதை கவனிக்க சொல்லுங்கள். செல்போனில் வீடியோவாக பதிய சொல்லலாம். மிக அதிகமாக பயங்கர சத்தத்துடன் குறட்டை விடுகிறீர்கள் என தெரிய வந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். அலட்சியம் வேண்டாம். அதற்கு எடுத்த வீடியோ உதவியாக இருக்கும். மருத்துவரிடம் காண்பித்து வெறும் குறட்டை ஒலி மட்டும் வெளிப்படுகிறதா, இல்லை மூச்சு விடுவதில் தடை ஏற்படுகிறதா என்பதை அறிய உதவும். எளிய மருத்துவம். சித்த மருத்துவத்தில் கூறப்பட்டிருக்கும் சௌரி பழத்தை நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து குளிக்கலாம். மருத்துவரின் ஆலோசனைப்படி செய்யப்படும் நசிய சிகிச்சைகள் சுவாச பாதையின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து குறட்டையை குறைக்கும். குறட்டையின் காரணமாக உண்டாகும் பாதிப்புகளை குறைக்க சில உபகரணங்களும் இப்போது இருக்கின்றன. சீந்தில் சூரணம், திரிபலா சூரணம் போன்றவற்றை உட்கொள்ளலாம். உடல் அமைப்பிற்கேற்ப மருத்துவர் பரிந்துரைக்கும் மருத்துவ எண்ணெய்களை சுக்கு தைலம், நொச்சி தைலம், பீனச தைலம் வாரத்திற்கு இருமுறை தலைக்கு தேய்த்து முழுகுவது பயனளிக்கும். இரவு படுக்கும் முன் வேப்பிலை, மஞ்சள், நொச்சி இலை போட்டு நீரில் நன்றாக கொதிக்க வைத்து ஆவி பிடித்தாலும் குறட்டை வருவதை தவிர்க்கலாம். இது மூக்கில் உள்ள அடைப்புகளை நீக்கி காற்று எளிதாக செல்ல வழிவகுக்கும். சளி அல்லது ஜலதோஷம் பிடித்தால் அதற்கு உடனே சரியாக சிகிச்சை அளித்து வந்தால் குறட்டை விடுவதை தவிர்க்கலாம். காலையிலும் இரவு படுக்க செல்லும் முன்னும் மூக்கில் 2 சொட்டு மிதமான சூடுள்ள பசு நெய்யை விட்டு கொள்ளலாம். நெய்க்கு பதில் பிராமி ஆயில் கிடைத்தாலும் உபயோகிக்கலாம். ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் பொடி போட்டு கலக்கி இரவு படுக்கச் செல்லும் முன் தினமும் பருகலாம். ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான பாலில் ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள் கலந்து இரவு படுக்கச் செல்லும் முன் தினமும் பருகலாம். மஞ்சத்தூள் கலப்படம் இல்லாமல் இருந்தால் நன்று. யூக்கலிப்டஸ் எண்ணெயின் நறுமணத்தை தலையணையில் லேசாக தெளித்து விட்டால் தூங்கும் போது சுவாசிப்பதில் பிரச்சனை ஏதும் நேராமல் இருக்கும். இரவில் படுக்கச் செல்லும் முன் வெதுவெதுப்பான நீரில் உப்பு கலந்து வாயில் ஊற்றி சிறிது நேரம் கொப்பளித்தால் குறட்டை விடுவதை தவிர்க்கலாம். துளசி அல்லது கிரீன் டீயை குடித்து வந்தால் குறட்டையிலிருந்து மெதுவாக விடுபடலாம். 2-3 துளிகள் ஆலிவ் ஆயிலை வாயில் ஊற்றி பருகினால் குறட்டையிலிருந்து விடுபடலாம். சூடான நீரில் எலுமிச்சை சாற்றினை சிறிது ஊற்றி அத்துடன் தேன் கலந்து குடித்து வருவதன் மூலம் குறட்டை பிரச்சனையை தடுக்க முடியும். தினமும் இஞ்சி, மிளகுத்தூள் மற்றும் ஏலக்காயை நீரில் கொதிக்க வைத்து அந்நீரை வடிகட்டி குடித்து வருவதன் மூலம் குறட்டை பிரச்சனைக்கு தீர்வு காணலாம்.